அவங்க மூணு பேரும் சொன்னது இதே மாதிரிதான் நானும் கூட அவனை வந்து ஒரு நேரத்தில் பைத்தியம்னு சொல்லி கமெண்ட் பண்ணேன் இன்னைக்கு அவன் எங்கேயோ போயிட்டான்பா இன்னைக்கு அவன் லட்சத்தில் சம்பளம் வாங்குற அளவுக்கு போயிட்டான் அப்போது இந்த மூணு பேர்ட்டையும் நான் கேட்டேன் யார்கிட்ட ராமுட்டையும் கேட்டான் அப்துல்லாட்டையும் கேட்டான் ஆன்டனிங்கிட்டையும் கேட்டான் என்னடா தம்பி இந்த தம்பியை வந்து எல்லாரும் திட்டுறாங்களே எதுக்குப்பா அவங்களுக்கு ஓட்டு போட சொல்கிறீங்க அப்படின்னு ஆனால் இதே மாதிரி தான் ஹவுசிங் போர்டு கீழே நின்று நாங்களும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து எங்களை நீ எங்கே உறுப்பிட போகிற பைத்தியம் அப்படிலாம் சொல்லி தீட்டிட்டு இருந்தாங்க அப்ப முடிவு பண்ணா இவனை என் தலைவனா ஏத்துக்கிட்டு அடிச்சு தூள் கிளப்பி போயிட்டே இருந்தாங்க பிக் பாசுக்கு போன மாதிரி